வணக்கம் நண்பர்களே. கண்கள்ல கண்ணீரை வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர் தான் உயிரையும் பணையம் வச்சு ஒரு சின்ன குழந்தைய காப்பாத்திருக்காரு. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயில்ஸா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மங்களூர்ல பிறந்து நாற்பதே நாளே ஆன ஒரு சின்ன குழந்தையோடைய பேர் தான் சைஃபுல் அஜம். அந்த குழந்தைக்கு சின்ன ஒரு பிரச்சனை, அதுவும் ஹார்ட்ல, வேற வழியே இல்லை. அந்த குழந்தைக்கு ஹார்ட்டை வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாதான் அந்த குழந்தையோடைய உயிர் பிழைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மங்களூர் ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்துல ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செஞ்சாலும் அந்த குழந்தைக்கு இப்போதைக்கு மாற்று இதயம் தேவைப்படுது. டோனர் யாராவது கிடைச்சாங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பா அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும். அந்த குழந்தைக்கு நுரையீரல்ல இருந்து இதயத்துக்கு போற ரத்த குழாயில வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால நிச்சயமா அந்த குழந்தையுடைய இதயத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. நாற்பதே நாள் ஆன அந்த குழந்தைய எப்படா காப்பாத்துறதுன்னு சொல்லி தாய் தந்தை எல்லாருமே அங்க நடுங்கி போய் பயந்து போய் ஒடுங்கி போய் இருக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்துலதான் கடவுள் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னே சொல்லி சொல்லலாம். ஆனா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா உயிர் பிழைக்கணும் அப்படின்னா நானூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பெங்களூர்ல இருக்கிற ஜெயதேவ் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல இறந்த குழந்தையுடைய இதயத்தை மாற்றணும். அதுக்காக அந்த குழந்தை நானூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யணும் இப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அமையுது. ஏன்னா பெங்களூர்ல ஜெயதேவ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு. அந்த குழந்தையுடைய ஹார்ட்டை எடுத்து இந்த குழந்தைக்கு பொருத்திட்டா இந்த குழந்தை உயிர் பழைச்சிரும், சைஃபுல் அஜம் உயிர் பழைச்சிட்டா அவங்களுடைய பெற்றோரும் நிம்மதியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்போ டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு இந்த தகவலும் கிடைக்குது. ஆனா மங்களூர்ல இருந்து பெங்களூருக்கு போகிறதுக்கு கணிசமா நானூறு கிலோமீட்டர் அப்படிங்கறதால ஏழு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. ஏன்னா நாலு மணி நேரம் அப்படின்றது ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் இதயமானது நாலு மணி நேரம் மட்டும்தான் செயல்படும். அதுக்காக தான் அந்த குழந்தையுடைய இறந்ததுக்கு அப்புறம் நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த குழந்தைய அங்க கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தையோட இதயத்தை எடுத்து சைஃபுல் அஜமுக்கு பொருத்திடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதுக்காக அவங்க எப்படியெல்லாம் முயற்சி செஞ்சாங்க அப்படின்றது தான் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. ஏன்னா நீங்க சாதாரணமா ஒரே கேள்வியில கேட்கலாம், ஆம்புலன்ஸை வந்து கொண்டு போகணும்னு என்ன அவசியம் இருக்குது, நானூறு கிலோமீட்டர் பயணம் செய்யறதுக்கு தாராளமாக வந்து ஃப்ளைட்டில் கொண்டு போனால் ஒரு மணி நேரத்திலே போயிடலாமே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சாதாரணமாக ஒரு பெரிய மனுஷங்க ஏரோப்ளான்ல வந்து பரம் பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே காதெல்லாம் அடைக்கும், ஆக்சிஜனோட லெவல் கூடும் குறையும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெறும் பிறந்து நாற்பதே நாளே ஆன அந்த குழந்தைய அவ்வளோ பெரிய உயரத்துல கொண்டு போனா அந்த குழந்தையோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடும். ஏற்கனவே அந்த குழந்தைக்கு சுவாசம் பிரச்சனை, அதனால நிச்சயமா அந்த குழந்தைய அங்க கொண்டு போய் டிராவல் பண்ண வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள மங்களூர் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாம ரோட் சைடில் தான் இந்த குழந்தைய கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவும் எடுக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, நானூறு கிலோமீட்டர் கடக்கணும் அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்ல, எவ்வளவு ஸ்பீட்ல போனாலும் கண்டிப்பா இடையில ஏதாவது ஒரு டிராஃபிக் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு இடத்துல அப்படி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வந்து வெயிட்டிங்ல போட்டாங்க அப்படி அப்படின்னா கண்டிப்பா அந்த இதயம் வந்து செயலிழந்து போயிடும். அப்புறம் இங்க இந்த குழந்தைய இங்க இருந்து அங்க கொண்டு போறதுக்கான முயற்சி செஞ்சது எல்லாமே வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் நம்மளாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுறாங்க. இதை பார்த்த பெற்றோர்கள் ரொம்பவே தவிச்சு போயிடுறாங்க. நம்ம குழந்தைய நானூறு கிலோமீட்டர் எப்படி பயணம் செய்ய வைக்கிறது, யாராவது உதவ மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா சைபுல்லா ஜம்க்கு கடவுள் எப்படி இன்னொரு குழந்தையோட இதயத்தை வந்து கொடுத்தாரோ அதே மாதிரி இன்னொரு ஆம்புலன்ஸ் டிரைவரை கண்டிப்பா கொடுப்பாருன்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே கடவுள் மாதிரி வந்தவர் தான் முகமது ஹனீஃப். இந்த முகமது ஹனீஃப்ன்றவரும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். கர்நாடகாவில் பிராஞ்சா அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர். அவர் கேஎம்சிசில ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் டிரைவரா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய கேஸ்களை அவர் சந்திச்சும் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாகசத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். ஏன்னா எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்லாம் இருக்கிறாங்க, ஆனா இவர் அசால்ட்டா ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரால் செய்ய முடியுமான்னு சொல்லி யோசிச்சாங்க. ஆனா அவருக்கு நிச்சயமா என்னால இதை செய்ய முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஏற்கனவே நான் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை காப்பாத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லியும் சொல்றாரு. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது கிளியரா இருக்குது. அதனால இவர்கிட்டயே பொறுப்பை ஒப்படைச்சிடலாம்னு சொல்லி எல்லாருமே அவர்கிட்டயே பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இப்போ அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்னென்ன தேவைகள்லாம் செய்ய முடியுமோ அவராகவே அதை செஞ்சுக்கிறாரு. தன்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற அந்த குரூப்புக்கு மெசேஜை பாஸ் பண்றாரு. இந்த மாதிரி மங்களூர்ல இருந்து பெங்களூருக்கு ஒரு சின்ன நாற்பதே நாற்பது நாளான அந்த குழந்தைய ஏத்திக்கிட்டு போறாங்க. இந்த குழந்தை இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து பெங்களூர்ல செய்யணும். ஸோ மங்களூர் டு பெங்களூருக்கு போகிறதுக்கு எல்லா ரோட் சைடில் உள்ள வாகனங்களை எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து சொல்றாங்க. அதுக்கு கர்நாடகா போலீஸுக்கும் இந்த மெசேஜ் பாஸ் ஆகுது. அவங்களும் தங்களால முயற்சியை வந்து எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யறாங்க. அடுத்த நிமிஷம் ஆம்புலன்ஸ் டிரைவரும் எல்லா ஊர்களுக்கும் சென்று அந்த ரோடை வந்து கிளியரா பண்றாங்க. அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோடு ஜீரோ டிராபிக்கா மாறிடுது. அதாவது ஒருத்தர் கூட அந்த ரோட்ல இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ரோடு கிளியரா ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த நானூறு கிலோமீட்டர் பயணம் தொடங்க ஆரம்பிக்குது. ஒவ்வொரு ஊர்களையும் கிராஸ் பண்ணும்போது அந்தந்த ஊர் மக்கள் இந்த குழந்தைக்காக வழிவிட்டு ஓரமா நிக்கிறாங்க. ஒருத்தர் கூட குறுக்க வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு சின்ன வண்டி வேன் எதுவுமே குறுக்க வரவே இல்லை. நானூறு கிலோமீட்டரை அசால்ட்டா கடக்க தேவையான அந்த வழிவகையை செஞ்சு கொடுத்தாங்க எல்லா ஆம்புலன்ஸ் டிரைவர்களும். அவங்க செஞ்ச அந்த உதவியை முகமது ஹனீஃப் என்னைக்குமே மறக்க மாட்டாரு. நிச்சயமா அவர் இந்த சாதனையை செய்யறதுக்கு மற்ற ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் போலீஸ்காரங்களும் உதவி செஞ்சாங்க அப்படின்றத மறுக்கவே முடியாது. இதனாலதான் அந்த குழந்தையோடைய உயிர் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஹனீஃபும் சொல்லி இருந்தாரு நிறைய பத்திரிகை ஊடகங்களுக்கு. முதல்ல அவர் பிரயாணம் செய்யும் போது இதை நம்மளால செஞ்ச முடியுமா, ஏற்கனவே நிச்சயமா செஞ்சிருக்கோம், நிச்சயமா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட தான் தொடங்கினாரு.
அதே மாதிரி அவருக்கு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இந்த ரோட் சைடு எல்லாமே கிளியரா இருந்ததால குறைஞ்சபட்சம் எந்த இடத்துலையுமே நிக்காம அந்த ஆம்புலன்ஸ் வந்து போயிடுது. அதே மாதிரி மங்களூர் டு பெங்களூர்ல உள்ள அந்த ஜெயதேவ் ஹாஸ்பிட்டலுக்கு சொன்ன சொன்ன நேரத்துக்கு அந்த குழந்தைய டிராப்பும் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு நல்லபடியா இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யறாங்க. இந்த சைஃபுல் அஜமும் நல்லபடியா உயிர் பழைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர் இந்த பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அந்த நன்றியை தெரிவிக்கிறாங்க. இது என்னோட வெற்றி இல்லை, எல்லாருக்கும் கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஹனீஃபும் சொல்றாரு. ஏன்னா இதை நான் ஒருத்தனை மட்டும் நினைச்சிருந்தேன் அப்படின்னா என்னால் இதை செஞ்சிருக்கவே முடியாது. எனக்கு உதவி செஞ்ச போலீஸ்காரர்கள் மற்றும் என்னுடைய நண்பர்களான ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் தான் இதுக்கு பெரும் உதவி செஞ்சாங்க. அவங்கெல்லாம் எனக்கு இந்த உதவி செஞ்சதால தான் நான் இந்த சாதனையை செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஹனீஃபை எல்லாருமே ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தூக்கி தலைமையில வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பத்திரிகை ஊடகங்களும் அந்த இடத்துக்கு குமிஞ்சிட்டாங்க. இவர் செஞ்ச அந்த சாதகத்தை அந்த இந்த சாகசத்தை எல்லா பத்திரிகை ஊடகங்களையும் பரப்பி இவர் ஒரு பெரிய ஆளாவே ஆக்கி விட்டுட்டாங்க. இந்த செய்தி உண்மையிலுமே தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. நீங்க நிச்சயமா இந்த டிரைவரை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் தன்னோட உயிரை பணைய வச்சுதான் ஒவ்வொரு செயலையும் செஞ்சுட்டு வராங்க அப்படின்றத நம்ம முகமது ஹனீஃப் மூலியமா தெரிய வச்சிருக்காரு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.